இணைந்து செயல்படும் பொழுது, இணைந்து செயல்படும் பொழுது, இணைந்து செயல்படும் பொழுது, ஹல்லேலூயா, இனி கற்கள் புரண்டு விடக்கூடாது, கற்கள் புரண்டு விடக்கூடாது. ஆமென். ஆளுக்கு ஒரு பக்கம் புரண்டு விடக்கூடாது. ஹல்லேலூயா. ஆனா உண்மைங்க, இந்த ஐக்கியம் ரொம்ப வித்தியாசமானது. சாதாரணமா இந்த கட்டி இருக்கோம்ல, ஸ்கொயரா தானே கற்கள் இருக்கு, கரெக்டா அடிச்சு தானே கட்டுவோம், அப்படிதானே? கருங்கல் கட்டினாலும் அடிச்சு கட்டுவாங்க, செங்கல் ஸ்கொயரா செய்து கட்டுறாங்க. ஆனா பலிபீடம் அப்படி கட்டக்கூடாது, உளி படக்கூடாது, சுத்தியல் படக்கூடாது. உருண்டையா ஒரு கல் எடுத்தீங்கன்னா அது உருண்டை கல்லா தான் இருக்கணும், உடைஞ்ச கல்லா இருக்கக்கூடாது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு உருண்டை கல்லை வச்சு கரெக்டா கட்டுறதுன்னா எவ்வளவு கஷ்டம் இல்ல? இதை வச்சு இங்க தள்ளுமா அங்க உருளும். நம்ம அடிச்சு கட்டக்கூடாது. அதை அடிச்சு கட்டணும்னா கல் அசுத்தப்பட்டுரும். முழு கல்லுன்னா எப்படி இருக்கோ அந்த இடத்துல கொண்டு அதை வைக்கணும். அதுல வந்து சுத்தியல் படக்கூடாது, உளி படக்கூடாது பலிபீடம் கட்டும் போது. அது மாதிரி படி வச்சு மேலே ஏறக்கூடாது பலிபீடங்கள், அப்படி ஏறக்கூடாது. அதான் பலிபீடங்கள் கட்டுக்கிறதான விதங்கள். அது இன்னொரு கோணம், அங்க போக வேண்டாம், பிறகு படிக்கலாம். அப்போ ஒரு முழு கல்லை உருட்டி கொண்டு வச்சு அது எப்படி இருக்கும்? ஆனா அதெல்லாம் வச்சு பிடிப்பிச்சு காரியங்கள் ஒவ்வொன்றும் ஒரு டைப்பா இருக்கும். ஒரு கல் இவ்வளவு உருண்டை, ஒரு கல் இவ்வளவு உருண்டை, ஒரு கல் பார்த்தா யானை வச்சு தான் உருட்டணும். அதை மாதிரி தான் சபையில எல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டைப்பா இருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? நம்ம சபையில ஒரு ஆளு சின்ன உருண்டை, சில ஆட்கள் அதோட கொஞ்சம் பெரிய உருண்டை, சில ஆட்கள் ஒரு பக்கம் மட்டும் மூளை இழுத்துட்டு நிற்கும். அவங்களெல்லாம் உளிப்படாம தட்டி, உளி எப்படி மோசே முதல் நாள் ஊழியம் செய்தார் 40வது வயசுல. பார்த்தார், ரசிக்கப்படுவியா இல்லையா? உளிபடாம தட்டணும், செத்து போயிடுவான். அழகா தட்டி உருட்டி கொண்டு வந்து கேடில்லாம கொண்டு உட்கார வைக்கணும். அதுதான் சபை ஒளி. சர்ச் மினிஸ்ட்ரியை பத்தி பேசும் பொழுது ரொம்ப முக்கியமான காரியங்கள் ஒன்று நோவாவின் பேழை, இரண்டாவது பலிபீடம். இந்த ரெண்டையும் தான் ரொம்ப முக்கியமா பேசும், ரொம்ப முக்கியமா பேசும். அது எப்படின்னா ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். இந்த கல்லை மாதிரி அதை நீங்க எதிர்பார்க்க கூடாது. அந்த பிரதர் எவ்வளவு ஆர்வமா இருக்கிறார், இவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான்? அவன் இப்படி இருப்பான், இவன் இப்படி இருப்பான், ஒண்ணு மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா அவரவர் இடத்துல அவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. எந்த இடத்துல அவனை வைக்கணுமோ தூக்கி கரெக்டா வச்சார், அடையெல்லாம் கொடுத்து. அதான் சர்ச் மினிஸ்ட்ரி. ஹல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? சில போதகர்கள் சொல்லுவாங்க, நான் தான் பாஸ்டர்ஸ் மீட்டிங்ல தெளிவா பேசுவேன். அந்த சபையில் உள்ள ஜனங்கள், இந்த ஜனம் ஏ அவன் வந்து தோத்துறோம், வேற ஏரியால உள்ள கல்லு, இவன் வேற ஏரியாவில் உள்ள கல். ஆத்தாங்கரையில கிடைக்கிற கல் பாலிசா தான் இருக்கும், மலைகளை கிடைக்கிற கொஞ்சம் தள்ளுபுள்ளு இருக்கு, நம்ம எடுத்து தச்சுன்னு கட்டிக்கலாம். அதுதான் எல்லாரும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒண்ணு மாதிரியே நம்ம பார்க்க கூடாது. சரி, ஒண்ணு மாதிரி இருக்கணும்னு நீங்க உடைக்கவும் முடியாது, உடைச்சா போச்சு, உடைச்சா போச்சு. அப்போ ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு மாதிரி இருந்தாலும் அத்தனை கல்லையும் ஒரே மாதிரி ஆக்கணும் நம்ம. அதுதான் சபை.